இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா பச்சைமலை சிவன் கோவில் குரோம்பேட்டில் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா சிட்டிக்கு பக்கத்தில் இருந்தாலும் ஒரு சின்ன ட்ரக்கிங் ஒரு அனுபவத்தை கொடுக்கும். இந்த மலை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கோயில் இருக்குது, சிவன் கோயில், காளி கோயில். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வந்து காளி கோயிலுக்கு நேராக போகக்கூடிய ஒரு ட்ரக்கிங் இது. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸ் வச்சு சிவன் கோயில் இருக்கும். சிவன் கோயில் ரொம்ப அழகாக அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு இடம். படிக்கட்டு இருக்கும். அதுக்காக பெரிய படிலாம் ஒன்றும் இல்லை, ஒரு 50-100 படிக்கிட்ட தான் இருக்கும். ஈஸியாக ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்தில் ஏறிடலாம். இது போகிற பாதை ரொம்ப நல்லா இயற்கையோடு ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா செடிகள் மரங்கள் இந்த மாதிரி இருந்தது. மலை ஏறி அப்படி குன்று தான் சொல்லணும். அந்த குன்று ஏறி நீங்கள் போன உடனேயுமே இந்த இடத்துல ஒரு நல்ல காலி லேண்டு. இந்த இடத்துக்கு வண்டியும் டேரெக்டாக கொண்டு வந்துடலாம். டேரெக்டாக நம்ம மலை எதுவும் ஏறாமல் இந்த சைடு வழியாக கோயிலுக்கு இந்த பக்கத்து வழியாக பாதை இருக்குது, அது வழியாக வந்துடலாம். இதுதான் அந்த கோயில், சிவன் கோயில். வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் ஒருத்தர் இருக்கார், ஒரு சந்நிதி. அதுக்கப்புறம் சைடில் வந்து நிறைய சின்ன சின்ன சன்னதிகளாக வச்சுருக்காங்க. கோயிலோட மெயின் பகுதி கோபுரம் இது. அதுக்கப்புறம் நவக்கிரகம் வச்சுருக்காங்க. உள்ளே வந்து எல்லா சாமியும் இருக்குது. இது வந்து சிவனோட மூலஸ்தானம். திரை போட்டிருந்ததுனால எடுத்தேன், அதனால் மற்றபடி பெருசாக எடுக்கலை. இது கோயிலோட வெளிப்பிரகாரம். இந்த கோயிலை முடிச்சதுக்கப்புறம் இது வந்து அந்த சிவன் கோயிலேருந்தே காளியம்மன் கோயிலுக்கு போகக்கூடிய ஒரு சின்ன ஷார்ட்கட்டு. நல்ல ஒரு ட்ரெக்கிங் மாதிரியே இருக்கும். போகும்போது ரொம்ப பயமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து எந்த ஒரு பயமும் கிடையாது. நீங்கள் பாட்டு அமைதியாக போயிட்டே இருந்தால் போதும். நேர் பாதையில் போனீங்கன்னா நேராக அந்த நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம் இல்லையா காளி கோயில், அந்த பாதை வந்து ஜாயிண்ட் ஆகிடும் இந்த இடத்துல வந்துட்டு அப்படியே ஜாயிண்ட் ஆனதுக்கப்புறம் நேராக நீங்கள் வந்து மேலே போனால் காளியம்மன் கோயில். இந்த பாதை தான் நான் சொன்னது ஜாயிண்ட் ஆனது. அவ்வளோ பரபரப்பாக இருக்க சிட்டியில் இவ்வளோ ஒரு அமைதியாக இடமா அப்படின்ற அளவுக்கு யோசிக்க வைக்கும். இந்த படி ஏறி மேலே போனீங்கன்னா நல்லா ஒரு காலையில் ஒரு 7:30 அந்த டயத்துக்கு போனால் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. மரம் செடி அவ்வளோ நிறைஞ்சிருந்தது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பறவைகளோட சவுண்டு கேட்குறதுக்கே இனிமையாக இருந்தது. நான் வேணா அந்த இதில் வந்து அந்த சவுண்டும் போடுறேன், ரெக்கார்ட் பண்ணது அப்படியே நமக்கு போடுறேன் சவுண்டு. இதுதான் அந்த காளியம்மன் கோயில். இந்த நான் போன சமயத்தில் பூட்டி இருந்தது, அதனால் ரொம்ப நேரம் இருக்கல, திருப்பி வந்துட்டேன். பட் இது வந்து இந்த கீழே ரிட்டன் வந்து வள்ளலார் சந்நிதி ஒன்று இருக்குன்னு சொன்னதுனால திருப்பி அதே சிவன் கோயிலுக்கு வந்து நான் பார்க்க வந்திருக்கேன். இது வந்து வள்ளலார் சன்னதிக்கு பின்னாடி
நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து அகஸ்திய பெருமான், விநாயகர், அத்திரி மகரிஷி 3 பேர் இருக்கக்கூடியது வள்ளலார் சன்னதிக்கு பின்னாடி. ரொம்ப அமைதியாக காற்று அவ்வளோ சிலு சிலுன்னு அடித்த ஒரு இடம். அவர் 5 நிமிஷம் தியானம் பண்ணிட்டு அப்படியே
இதே இது அந்த சிவன் கோயிலுக்கு முன்னாடி பாலாம்பிகை அப்படின்னு ஒன்று ஒரு அம்மன் இருக்குது. அந்த அம்மன் வந்து கீழே நல்லா உள்ளே போய் பார்க்குற மாதிரி இருக்கும். ஒரு குகைக்குள்ளே போகிற மாதிரி குட்டியாக இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. தவறாமல் வந்து பாருங்கள், வந்து உட்காந்து பாருங்கள். முன்னமெல்லாம் அந்த இடமே ரொம்ப பயப்படுற மாதிரி இருந்தது, பாம்பெல்லாம் வரும் சொன்னாங்க. இப்போ போய் பார்த்தா ரொம்ப நல்லா டெவலப் பண்ணியிருக்காங்க கோயிலை. அழகாக ஒரு 2 நிமிஷம் உட்காந்து கூட வரலாம். அம்மன் பார்க்குறதுக்கே அற்புதமாக இருந்தது. அந்த அம்மனை பார்த்துட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சைடில் அந்த அம்மனோட பேர்லாம் போட்டு ஒரு பெல் வச்சுருந்தாங்க. ஒரு லேசாக தட்டு தட்டிட்டு நம்ம போயாச்சு. அதுக்கப்புறம் இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா அற்புதமான சவுண்டு. அந்த சிவன் கோயிலுக்கு சைடில் வந்து ஒரு சின்னதாக மண்டபம் மாதிரி இருக்கும். அது லேசாக பூட்டி வச்சுருப்பாங்க. நீங்கள் திறந்து உள்ளே போய்க்கலாம். உள்ளே போய் அமைதியாக உட்காந்து தியானம் பண்ணலாம். உள்ளே வந்து அகஸ்திய பெருமானோட சிலை வந்து இருக்குது. இதில் ஒரு சிவலிங்கமும் இருக்குது. இதோடு பார்த்தீங்கன்னா அந்த பெரிய ஒரு குருவோட ஃபோட்டோ வச்சுருப்பாங்க. எப்பயும் ஓம் நமச்சிவாய போடிட்டுருக்கும். நீங்கள் அமைதியாக உட்காந்து தியானம் பண்ணாலே போதும், அற்புதமாக இருக்கும். இதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு ரிட்டன் நம்ம வந்து இறங்கி வர்றோம். இறங்கி வர்ற பாதையில் இந்த ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்னு நினச்சேன். அவ்வளோ எழில்மிகு அற்புதமாக இருந்தது. இந்த இயற்கையை ரசிக்கிறதுக்காகவே நீங்கள் போகலாம். இறைவன் சித்தர்கள் வாழக்கூடிய இடங்கிறதுனால போயிட்டு வந்தாலே மனசில் ஒரு அமைதி கிடைக்கும், சாந்தம் கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும். பட் எல்லா கோயிலும் எல்லாருக்கும் இந்த அனுபவம் கிடைக்கும்னு சொல்ல முடியாது. ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமான அனுபவம் உண்டு. நான் போனது எனக்கு ஒரு அமைதியான ஒரு அனுபவம் கிடைச்சிது. அதோடு நான் திரும்பி வந்திருக்கேன். திருப்பி இன்னொரு முறை முடிஞ்சால் நானும் எல்லோரும் ஃபேமிலியை கூட்டிகிட்டு போகலான்னு இருக்கேன்.